திருமதி சிவசங்கரி அவர்களின் சிறுகதை எனக்காகவா? பாலாஜி பள்ளிக்கூடத்திலிருந்து திரும்பி வரும்போது மணி சரியாக 4:30. வாசல் கேட் அருகே நின்றபடி பக்கத்து வீட்டு அம்மாளுடன் பேசிக்கொண்டிருந்தாள் பாட்டி. இவனை கண்டதும், ஏண்டா லேட்டு? சரி சரி, கை கால் கழுவிக்கிட்டு சமையலறை மேடையில் தோசை வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து படி என்று சொல்லி மறுபடியும் அந்த அம்மாளுடன் பேச ஆரம்பித்து விட்டாள். ஷூவையும் சாக்ஸையும் கழற்றி வராந்தாவில் எறிந்துவிட்டு புத்தக பையையும் அங்கேயே வீசி எறிந்தவன் வேண்டுமென்றே புழுதிக்கால்கள் அழுக்கு கைகளுடன் சமையலறைக்குள் நுழைந்தான். மேடையில் தட்டில் மூடி வைத்திருந்த தோசையில் ஒரு விள்ளல் எடுத்து வாயில் போட்டுக்கொண்டான். காய்ந்து போயிருந்த தோசை வராட்டி மாதிரி தொண்டையிலேயே நிற்க தொடர்ந்து சாப்பிட பிடிக்காமல் தட்டை அப்படியே கீழே வைத்துவிட்டு வெளியில் வந்து நின்று குரல் எடுத்து கத்தினான். பாட்டி, தோசை நல்லாவே இல்லை, காஞ்சு போய் அட்டை மாதிரி இருக்கு. வெறும் சர்க்கரையை தொட்டுக்கிட்டு இதை எப்படி சாப்பிடுறது? பேச்சு தடைப்பட்ட கோபத்தில் சரக்கென்று திரும்பிய பாட்டி அவனை விட உயர்ந்த தொனியில் பதிலுக்கு கத்தினாள். ஆ, எப்படி சாப்பிட்றதா? வாயால. அதை கூடவா சொல்லித்தரணும்? 9 வயசு பிள்ளைக்கு நாக்கு எவ்வளவு நீளம் பாத்தியா? தோசை நல்லா இல்லையாமே? மத்தியானம் 2 மணிக்கே சுட்டு வச்சது ஆறி போகாம மொர மொரன்னு ஆவி பறக்கவா இருக்கும்? உனக்கு ஒரு தரம், அப்புறம் உங்க அம்மா மகாராணி ஆபீஸ்லேருந்து வந்தா அப்போ ஒரு தரம், உங்க அப்பனுக்கு ஒரு தரம்னு 8 வேளை தோசை சுட என்னால் ஆகாதுடாப்பா. நீ தின்னா தின்னு, இல்லாட்டி விடு, என்ன இருந்தாலும். பாட்டி இப்படி கத்த ஆரம்பித்தால் நிறுத்தவே மாட்டாள் என்பது நினைவுக்கு வந்ததும் இடது பக்கமாக வீட்டை சுற்றி கொண்டு வந்து கொல்லைப்புறமாய் தள்ளி இருந்த சிமெண்ட் தொட்டியின் விளிம்பில் ஏறி உட்கார்ந்து கொண்டான். சூரியனின் வெப்பம் சிமெண்ட் தொட்டியில் ஏறி இருந்தது. கால் சட்டை வழியாக தொடையிலும் சுட்டது. காக்காய் ஒன்று வேலி முதுகில் உட்கார்ந்து ஒன்னரை கண் பார்வை பார்த்து கட்டை குரலில் கா கா என்றது. பாலாஜி குனிந்து கல் ஒன்றை தேடி எடுத்து காக்காய் மேல் வீசினான். குறி தப்பிவிட்டாலும் துளி பயம் இல்லாத மாதிரி காக்காய் அசையாமல் அங்கேயே உட்கார்ந்திருந்தது. வயிறு ரொம்ப பசித்தது. ஆனாலும் அந்த தோசையை சாப்பிட பிடிக்கவில்லை. தினம் பொழுது விடிந்தால் தோசை, இட்லி, உப்மா மாற்றி மாற்றி இதை தவிர இந்த எழவெடுத்த வீட்டில் வேறு ஒன்றும் கிடையாது. எல்லார் வீட்டிலும் எவ்வளவு தினுசு தினுசாக டிஃபன் செய்கிறார்கள். பூரிக்கிழங்கு, சப்பாத்தி குருமா, பஜ்ஜி, இடியாப்பம், இன்னும் நினைக்கும் போதே நாவில் எச்சில் ஊறியது. இன்று கூட பள்ளியிலிருந்து திரும்பும்போது உடன் வந்த நண்பன் கணேஷ் அடுத்த தெருவில் இருந்த அவன் வீட்டருகே வந்ததும் உடனே உள்ளே நுழையாமல் கிரிக்கெட் பற்றி ஏதோ சுவாரஸ்யமாய் பேசிக்கொண்டு நின்ற நிமிஷத்தில் வீட்டுக்குள்ளிருந்து அவன் அம்மாவே வெளியில் வந்து, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கணேஷ்? உனக்காக உருளைக்கிழங்கு போண்டா பண்ணி வச்சிருக்கேன், சூடா இருக்கிறப்பவே சீக்கிரமா வந்து சாப்பிடுப்பா என்று எத்தனை ஆசையாய் கூப்பிட்டாள். அதற்கெல்லாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
கணேஷ் வீட்டில் செய்கிற மாதிரி விதம் விதமாக செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, இட்லி தோசைக்கு தொட்டுக்கொள்ளவாவது ஏதாவது நல்லதாக பண்ணக்கூடாது? ஒரு சட்னி, சாம்பார், ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. சரி, இந்த பாட்டிக்குத்தான் நன்றாக சமைக்க தெரியாது. அம்மாவாவது ஆஃபீஸிலிருந்து சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து எனக்காக ருசியாக எதையாவது செய்யக்கூடாதா? எங்கே அம்மாவுக்குத்தான் தினம் ஆஃபீஸிலிருந்து திரும்பி வருவதற்கே கிட்டத்தட்ட 7 மணி ஆகிவிடுகிறதே. அப்புறம் அறக்க பறக்க குக்கர் வைத்து காலையில் மிஞ்சிய குழம்பு ரசத்தையே ஊற்றி சாப்பாடு போடுவதே வழக்கமான பிறகு புதுசு புதுசாய் சமைப்பதாவது ஒன்றாவது. அம்மாவுக்கு என்னை பற்றி கவலையே இல்லை. அக்கறை இருந்தால் சீக்கிரமாக வீட்டுக்கு திரும்பி வர மாட்டாளா? அடிக்கடி பாட்டி என்னென்னமோ சொல்கிறாளே, அதுதான் நிஜம் போல இருக்கிறது. சிமெண்ட் தொட்டியில் விரிசல் கண்டிருந்த இடத்தில் முளைத்திருந்த கோரை புல்லை ஆத்திரத்துடன் பாலாஜி பிடுங்கி தூர போட்டான். 4 நாட்கள் முன்னால் கேவலம் கடலை உருண்டை சம்பந்தமாய் நடந்த பேச்சுவார்த்தைகள் ஞாபகத்துக்கு வந்தபோது கோபம் வேகமாக உள்ளுக்குள் பீறிட்டது. பள்ளிக்கூடத்தில் அன்று நண்பன் ஸ்ரீதர் கடலை உருண்டை கொண்டு வந்திருந்தான். அவர்கள் வீட்டிலேயே செய்தார்களாம். அவன் கொடுத்த பாதி உருண்டையை வாயில் போட்டுக்கொண்டதுமே எவ்வளவு இனிப்பாக இருந்தது. நம் வீட்டிலும் இதை செய்தால் அரை உருண்டை என்ன, 10 வேண்டுமானாலும் தின்னலாமே என்ற பைத்தியக்கார ஆசையில் ஓடி வந்து பாட்டியிடம் கேட்டது தப்பாக போயிற்று. என்னது, கடலை உருண்டையா? நான் செஞ்சு தரணுமா? கடலையை வாங்கி தோல் உரிச்சி வெல்லத்தை பாகு வச்சு, அம்மாடி அத்தனை வேலையையும் நான் ஒருத்தியை எப்படி செய்ய முடியும்? நல்லா இருக்குடா நீ கேட்கறது. உங்க அம்மா என்ன வேலை வாங்குறது பத்தாதுன்னு இப்ப நீ வேற கிளம்பிட்டியா? உங்களுக்கெல்லாம் நான் தான் வேலைக்காரியா? வேளா வேலைக்கு இடுப்பு ஓடிய நான் சமைச்சு வச்சா எல்லாரும் வந்து தின்னுட்டு குத்தம் சொல்லிட்டு போவீங்க. ஏன் உங்க அம்மாக்காரி கிட்ட கேட்கறது தானே? அவளுக்கு ஏது நேரம்? சீவி சிங்காரிச்சுக்கிட்டு ஆஃபீஸுக்கு போகிறதும் எல்லா ஆம்பளைங்க கூடவும் சிரித்து சிரித்து பேசுறதும் ஊரை சுற்றிட்டு ராவுல வீட்டுக்கு வர்றதும், தூ, அவகிட்ட கேட்கறது தானே கடலை உருண்டையும் கமர்கட்டும். பாட்டி சொன்னது மாதிரி இந்த அம்மாவுக்கு ஊர் சுற்றுத்தான் நேரம் சரியாக இருக்கிறது. சாப்பிட்டியா கண்ணா, பால் குடிச்சியா, அப்பத்தான் உடம்புல சத்து உண்டாகும் என்று கேட்பதெல்லாம் வெறும் வேஷம். பால் பெரிய பால், யாருக்கு வேண்டும் அது? அப்பாவும் தான் ஆகட்டும், அம்மாவை அதட்டி என்னை கவனிக்க சொல்லக்கூடாதோ? எங்கே அவருக்கும் நேரமில்லை. பாதி நேரம் நான் தூங்கிய பிறகே வீட்டுக்கு வருகிறார். இல்லாவிட்டாலும் ராத்திரி 9 மணி அளவில் வீட்டுக்கு வந்து அம்மாவை பற்றி பாட்டி சொல்லும் குறைகளை வாய் திறக்காமல் கேட்பார். ஆனால் அம்மாவை மட்டும் ஒரு வார்த்தை கூட திட்டமாட்டார். ஏண்டா பாலாஜி, டெஸ்ட் நல்லா எழுதினியா? வீட்டு பாடம் எழுதி முடிச்சிட்டியா? நான் வேணா சொல்லி தரட்டுமா? படிப்புல நல்லா கவனம் இருக்கணும், புரியுதா என்று வழக்கமாக கேட்கிற கேள்விகளையே கேட்டுவிட்டு ஹோம்ஒர்க் செய்ய உதவி பண்ணிவிட்டு தூங்க போய்விடுவார்.
விளையாடினாயா சாப்பிட்டாயா என்று கேட்காதவர்கள் எத்தனை நேரம் கழித்து வந்தாலும் என் படிப்பை பற்றி மட்டும் விசாரிக்க தவறுவதே இல்லை. இவர்கள் என்னை கவனிக்க மாட்டார்கள். என் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்ற மாட்டார்கள். நான் மட்டும் இவர்கள் பேச்சை கேட்டு படிக்க வேண்டுமா? முடியாது, இனிமேல் படிக்க முடியாது. இந்த மாதிரி காய்ந்த தோசை டிஃபனை எல்லாம் தின்ன முடியாது. என்ன செய்து விடுவார்கள் என்று பார்க்கலாம். ஒரு வீராப்போடு பாலாஜி நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டான். யாராவது வந்து கூப்பிடும் வரை வீட்டுக்குள் போகப் போவதில்லை என்று மனசுக்குள் தீர்மானம் செய்து கொண்டான். வால் நீண்ட கருங்குருவி ஒன்று வேப்ப மரத்து கிளையில் வந்து உட்கார்ந்து கொண்டது. இரண்டு அணில்கள் காச் காச் என்று சத்தம் போட்டவாறு வாலை தூக்கி கொண்டு ஓடின. அருகில் நிழல் தட்டியது. திரும்பினான். பின்பக்க போர்ஷனுக்கு வந்திருக்கும் விருந்தாளி மாமா. ஹலோ, என்னப்பா பேச மாட்டியா? ஏன்பா இங்கே உட்காந்துருக்க? உன் பேர் பாலாஜி இல்லை? தோளை தொட்டு அவர் எழுப்பியதும் வேண்டா வெறுப்பாக எழுந்து நின்றான் பாலாஜி. அவரை நேருக்கு நேர் பார்க்க ஏனோ வெட்கமாக இருந்தது. முதல் நாள் ஷூவுக்கு பாலிஷ் போட்டு வைக்கவில்லை, ஒரே அழுக்காக இருக்கிறது என்று அம்மாவிடம் கத்திவிட்டு ஷூவை விட்டறிந்த போது இந்த மாமா துளசி மாடத்துக்கு அருகில் நின்றவாறு அத்தனையும் கவனித்தது நினைவுக்கு வந்தது. ஏன் பாலாஜி பேசாம இருக்க? என்ன பேசணும்? மாமா மென்மையாக சிரித்தார். சரி, பேச வேண்டாம். உனக்கு சாக்லேட் எக்லெட்ஸ் பிடிக்குமா? தரட்டுமா? சாக்லேட் என்றதும் ஒரு நிமிஷம் சந்தோஷமாக இருந்தாலும் ஏனோ அவரிடம் வாயை திறந்து தாருங்கள் என்று கேட்க கூச்சமாக இருந்தது. அவன் தயக்கம் புரிந்த மாதிரி மாமா சிரித்துக்கொண்டே சட்டை பாக்கெட்டிலிருந்து 4 சாக்லேட்டுகளை எடுத்து நீட்டி, இந்தா எடுத்துக்கோ என்றார். தயக்கத்தோடு கை நீட்டி ஒன்றை எடுத்துக்கொண்ட பாலாஜி ஜிகினா பேப்பரை பிரித்து சாக்லேட்டை வாயில் போட்டுக்கொண்டான். Thanks. இருக்கட்டும். எந்த கிளாஸ் படிக்கிற பாலாஜி? 4வது. ஓ, எந்த school? Sacred Heart Convent. Very good, ரொம்ப நல்ல ஸ்கூலாச்சே. அங்கே இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். உங்கள் அம்மா அப்பா ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்களே. ஆமாம், கிழிச்சாங்க என்று சொல்ல வந்ததை வெளியிடாமல் பாலாஜி அலட்சியமாய் உதட்டை பிதுக்கினான். உன் கிளாஸில் படிக்கிறவங்க யாராவது நம்ம தெருவில் இருக்காங்களா? நீ ஏன் அவங்க கூட விளையாட போகலையா? ஐயே, இங்கே இருக்கிறவங்கெல்லாம் தெருமுனையில் இருக்கிற கொட்டகை பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கிறாங்க. நான் மட்டும்தான் கான்வென்ட். மாமா கலைந்திருந்த அவன் முடியை ஒதுக்கி விட்டார். இருட்ட போகுதே, வீட்டுக்குள்ளே போயிடலாம், வரியா? நீங்கள் வேணா போங்க, நான் வரல. கோபத்துடன் பாலாஜி முகத்தை திருப்பிக் கொண்டு மீண்டும் தொட்டி விளிம்பில் ஏறி உட்கார்ந்தான். அவன் கோபத்தை கண்டு லேசாக சிரித்து கொண்டே மாமாவும் சிமெண்ட் தொட்டி மீது அவன் பக்கத்தில் அமர்ந்து கொண்டார். இன்னொரு சாக்லேட் வேணுமா? Thanks. இப்போது தயக்கமின்றி இன்னொன்றை அவன் எடுத்து பிரித்து வாயில் போட்டுக்கொண்டான்.
உன் வீட்டில இருந்து தோசை சுடுற வாசனை கமகமன்னு வந்துச்சே, நீ சாப்பிட்டியா? பாலாஜி முகத்தை அஷ்ட கோணலாக்கினான். சே, அந்த கன்றாவியை யார் திம்பாங்க? சாயந்தரம் நீ உங்க பாட்டிக்கிட்ட கத்தினது அதுக்காகத்தானா? பாலாஜி தலையை குனிந்து கொண்டு நகங்களை ஆராய்ந்தான். உன்கிட்ட எனக்கு கொஞ்சம் பேசணும் பாலாஜி, அதுக்காகத்தான் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கேன். நான் பேசுறத நீ கேப்பியா? உனக்கு பிடிக்காட்டி கூட பரவாயில்ல, எனக்காக 5 நிமிஷம் கேளேன் ப்ளீஸ். கேட்க முடியாது என்று மறுத்துவிட்டு ஓடிவிடலாமா என்று யோசித்த பாலாஜி மாமா கொடுத்த சாக்லேட்டையும் அந்த குரலில் தென்பட்ட அன்பையும் நினைத்து மனசை மாற்றிக்கொண்டான். கேளு பாலாஜி, உங்கள் வீட்டில் அம்மா அப்பா 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க. பாட்டி மட்டும்தானே வீட்டிலையே இருக்காங்க. அவங்களுக்கும் வயசாயிடுச்சு. எது முடியுதோ அதை சமைச்சு வைக்கிறாங்க. இது கூட இல்லாட்டி அப்புறம் நீ அம்மா வர்ற வரைக்கும் பட்டினியாக தானே கிடக்கணும். இதை எப்போவாவது நினைச்சு பார்த்துருக்கியோ? ஏன் கிடக்கணும்? அம்மா சட்டு புட்டுன்னு ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்கன்னா ஏன் கிடக்கணும்? அப்படி வர முடியாதுப்பா, அவங்க வேலை அப்படிப்பட்டது. ஆ, பெரிய வேலை. அவள் டிகிரி கூட படிக்கலை, வெறும் SSLC தான். கொண்டு வர 600 ரூபாய் சம்பளத்தில் என்னத்தை பெருசாக கிழிக்கிறதுன்னு பாட்டி தினம் சொல்கிறாங்க தெரியுமா? மாமா புன்னகைத்தார். பாலாஜியின் தலையை கோதிவிட்டார். அவங்க படிக்கலைன்றது உண்மைதான். ஆனாலும் சும்மா வெட்டியா பொழுது போக்காம வேலை பண்ணி அவங்களால முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிக்கிறாங்களே, அதை நினைச்சு பார்க்கணும். ரிசப்ஷனிஸ்ட் வேலைன்றது சுலபமா? அவங்க மனசுக்குள்ள எத்தனை வேதனை இருந்தாலும் வெளியே காட்டிக்காம ஆஃபீஸுக்கு வர்றவங்களை சிரிச்ச முகத்தோட வரவேற்கணும். டெலிஃபோனை கவனிச்சுக்கணும். சில சமயங்களில் டைப்பிஸ்ட் வேலையை கூட செய்யணும் தெரியுமா? நாம் இருக்கிறது சைதாப்பேட்டை, அவங்க ஆஃபீஸ் ராயபுரத்தில் இருக்குது. தினம் 2 பஸ் மாறி அவ்வளவு தூரம் பஸ்ஸில் போயிட்டு சாயங்காலம் திரும்பி வர்றதுக்குள்ள 7 மணி ஆயிடுது. வரும்போதே எவ்வளவு களைச்சு வருவாங்க, அதை நினைச்சு பார்க்கணும் பாலாஜி. இதெல்லாம் எனக்கு தெரியாதாக்கோ, நானா அவங்கள வேலைக்கு போக சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு கணேஷோட அம்மாவெல்லாம் வேலைக்கா போகிறாங்க, அவங்கள மாதிரி எங்கள் அம்மாவும் வீட்லேயே இருக்க வேண்டியது தானே. இருக்கலாம் தான். சரி அதை விடு, அப்பா ஏன் தினமும் 9 மணிக்கு மேலே வர்றாருன்னு சொல்லேன். சரி நானே சொல்கிறேன். உங்கள் அப்பா ஒரு சின்ன கம்பெனியில் கிளார்க்காக இருக்கார். அதை தவிர சாயங்காலம் 6 மணிக்கு அப்புறம் ஒரு வக்கீல் ஆஃபீஸில் டைப்பிஸ்டாக வேலை பார்க்குறாரு தெரியுமா? 2 வேலையும் செஞ்சுட்டு வரதால தான் வீட்டுக்கு வர 9 மணி ஆயிடுது. இன்னும் 10 வேலை செய்யட்டும், எனக்கு என்ன? என்னை பற்றி கவலைப்பட இங்கே யாரையும் காணோம். ஏன்பா இல்லை? அவங்க 2 பேரும் இப்படி ஓயாமல் உழைக்கிறதே உன் ஒருத்தனுக்காகத்தானே? உடம்பு வலிக்க வேலை செஞ்சு சம்பாதிக்கிற பணத்தில் அவங்க தங்களுக்காக ஏதாச்சும் வாங்கிக்கிறாங்களா? உங்கள் அப்பா காலில் போட்டு இருக்கிற செருப்பு எத்தனை இடத்துல பிஞ்சு போய் மோசமாக இருக்கு கவனிச்சியா?
ஆனால் 50 ரூபா கொடுத்து தனக்கு செருப்பு வாங்கிக்காம 90 ரூபாயில் உனக்கு தான் ஷூ வாங்கியிருக்கார். இந்த தெருவில் மற்ற பசங்க எல்லாம் கொட்டகை பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கிறாங்கன்னு சொன்னியே, உன்னை மட்டும் அங்கே சேர்க்காம ஏன் பெரிய கான்வென்ட்ல சேர்த்துருக்காங்க? ம்? பதில் சொல்ல தெரியாமல் பாலாஜி முழித்தான். நீ நல்லா படிக்கணும்னு தான், உயர்ந்த படிப்பாக படித்து வாழ்க்கையில் உயரணும்னு தான். உங்கள் அம்மா அப்பா அதிகமாக படிக்கலை, அதனால ஏதோ கிடைச்ச வேலையை விடாமல் கஷ்டப்பட்டு உழைச்சி குடும்பத்தை நடத்துகிறாங்க. அவங்க வசதிக்கு உன்னை கான்வென்ட்ல சேர்த்துருக்கிறது ரொம்ப அதிகம். ஆனால் நாங்கள் படிக்காததுனால தான் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் இருந்துட்டோம். எங்கள் மகன் பாலாஜியாவது தரமான ஸ்கூலில் படித்து பெரிய ஆளாக வரணும். எங்களுக்கு இருக்கிறதே இந்த ஒரு ஆசைதான்னு நேற்று ராத்திரி கூட ஆபீஸ்லேருந்து திரும்புகிற வழியில் பார்த்தப்போ உங்கள் அப்பா சொன்னார். தங்களுக்கு கிடைக்காததை உனக்கு நிச்சயமாக கொடுத்துடணும்னு அவங்க பாடுபடுறாங்க. உன் எதிர்காலத்தை மனசில் வச்சு பார்க்குறப்போ அவங்க லேட்டாக வர்றதும் மற்ற வீடுங்க மாதிரி விதம் விதமாக சமைக்காததும் பெரிய விஷயமா பாலாஜி? அழுத்தமான குரலில் நிதானமாக வார்த்தை வார்த்தையாக மாமா பேசிய போது மனசுக்குள் யாரோ விளக்கு ஒன்றை ஏற்றி வைத்து விட்ட மாதிரி பளீரென வெளிச்சம் பரவியது. பாலாஜியின் தலை தாழ்ந்தது. ஏனோ சொல்ல தெரியாமல் அழுகை அழுகையாக வந்தது. இத்தனையும் பாட்டிக்கு தெரியாதா? அவங்க மட்டும் ஏன் அடிக்கடி கத்துறாங்கன்னு நீ நினைக்கிறல்ல? தெரியும்பா, அவங்களுக்கும் மனசுக்குள்ள இதெல்லாம் புரிஞ்சுதான் இருக்கும். ஆனா அவங்க பழைய காலத்து மனுஷி. பொம்பளைங்க வீட்டை விட்டு வெளியே போய் வேலை பார்க்கறது அவங்க காலத்துல இருந்ததில்லை. அதனால ஒரு வித ஆத்தாமைய இப்படி கத்தி தீத்துக்கிறாங்க. அதோட நீ ஸ்கூலுக்கு போயிடுற, அம்மா ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க, பாட்டி மட்டும் தானே வீட்டில் இருக்காங்க. ஒருவேளை ரொம்ப போர் அடிக்கிறதால கூட இப்படி சொல்ல தெரியாம நடந்துக்கிறாங்களோ என்னமோ. எதுவா இருந்தாலும் நீ அதை பெருசா எடுத்துக்க கூடாது பாலாஜி. ஆஃபீஸ் முடிஞ்சு அம்மா களைப்பா வரும்போது ஏதோ எரிச்சல்ல பாட்டி திட்டுறாங்க. அவங்க கூட நீயும் சேர்ந்துக்கிட்டு டிஃபன் மாதிரி சின்ன விஷயத்துக்கு கூட கோவிச்சுக்கிட்டா அப்புறம் அம்மா மனசு வேதனைப்படாதா? இதெல்லாம் நான் உனக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, உனக்கே தெரியும். நீ தான் புத்திசாலி பையனாச்சே. இருந்தாலும் எனக்கு பொழுது போகலை, அதான் உங்ககிட்ட ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருக்கலாமேன்னு வந்தேன். நாளைக்கு காலையில் நான் எங்கள் ஊருக்கு போயிடுவேன். பெங்களூருக்கு வந்தால் எங்கள் வீட்டுக்கு வரியா? விலாசம் தரவா? ஒன்றுமே நடக்காத மாதிரி சிநேகத்துடன் கண்களும் உதடுகளும் விரிய பேசியவாறு மாமா எழுந்து நின்றார். அன்புடன் அவன் தோளில் தட்டி கொடுத்துவிட்டு மெதுவாக திரும்பி நடந்தார். மாமா உள்ளே போய் 2 நிமிஷங்களாகியும் பாலாஜி அசையாமல் அங்கேயே உட்கார்ந்திருந்தான். எத்தனை அடக்கியும் முடியாமல் கண்ணிலிருந்து நீர் வெளிவந்தது. அம்மா ஆபீஸிலிருந்து வருவதற்குள் தோசையை தின்று முடித்து முகம் கழுவி வீட்டுப்பாடம் செய்துவிட்டு காத்திருக்க வேண்டும் போல ஆசையாய் இருந்தது. ரொம்ப thanks மாமா என்று கிசுகிசுப்பாய் உள்ளே போய்விட்ட மாமாவுக்கு சந்தோஷமாய் சொல்லிவிட்டு தன் வீட்டுக்கு செல்ல எழுந்து நடந்தபோது பாலாஜியின் நடையில் புது உற்சாகம் தெரிந்தது.
இந்த கதை 1988ஆம் ஆண்டு திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதியது. இந்த கதையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.